ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதியில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விசா எக்ஸ்பயர் ஆனாலும் இல்லை இகாமா எக்ஸ்பயர் ஆனாலும் இல்லாட்டி உங்களோட ஸ்பான்சரை விட்டு நீங்கள் வேறு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி எந்த விதமான சட்டவிரோத நிலையில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் சவுதி அரசாங்கம் உங்களுக்கு தானாக நாடு திரும்பும் வாய்ப்பை கொடுக்குறாங்க. அதுவும் சட்டப்படி நீங்கள் சவுதியிலிருந்து வெளியே போகலாம். இந்த விதிக்கு பேர் செல்ஃப் டிபோர்டேஷன் சிஸ்டம். சவுதி அரசாங்கம் ஏன் இந்த செல்ஃப் டிபோர்டேஷன் சிஸ்டத்தை கொண்டு வரணும், விமான நிலையங்களில் என்ன மாதிரி சோதனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, விமான நிலையங்களில் நடக்கிற சோதனைக்கும் இந்த சிஸ்டத்துக்கும் என்ன சம்மந்தம், இந்த சிஸ்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், வெளிநாட்டவர் நம்ம என்ன மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடாது, முக்கியமாக என்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவில் நீங்கள் சட்டவிரோதமாக ஈடுபட்டிருந்தீங்கன்னா உங்களை கைது பண்ணுவாங்க, இல்லை ஃபைன் போடுவாங்க, சில சமயங்களில் நாடு கூட கடத்துவாங்க. இப்போ சவுதி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சட்டவிரோதமாக ஈடுபட்டிருந்தாலும் தானாக வந்து நீங்கள் சரண்டர் ஆனீங்கன்னா சட்டப்படி உங்கள் நாட்டுக்கு நீங்கள் அமைதியாக செல்லலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சவுதி அரசாங்கம் எதுக்காக இப்படி அறிவிச்சாங்கன்னா, சவுதியில் இப்போ சட்டவிரோதமாக தங்கி வேலை பார்க்கும் மக்களோட எண்ணிக்கை தான் அதிகம். அதை குறைக்கத்தான் சவுதி அரசு இந்த செல்ஃப் டிபோர்டேஷன் சிஸ்டமை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சவுதி அரசாங்கம் வெளிநாட்டவருக்கு தொடர்ந்து நல்லது தான் பண்ணிட்டு வராங்க. ரீசெண்டாக கூட கஃபாலா சிஸ்டத்தை ரத்து பண்ணாங்க. இப்போ என்ன தவறு செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு மன்னிப்பு மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ சவுதியில் உள்ள எல்லா விமான நிலையங்களையும் ஏஐ சிஸ்டம் வச்சு தான் சோதனை நடக்குது. உங்களோட பாஸ்போர்ட் நம்பரை ஸ்கேன் பண்ணும் நேரத்திலேயே உங்களோட இகாமா ஸ்டேட்டஸ், விசா வேலிடிட்டி, ஹரூப் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் செக் பண்ணும். உங்களோட விசா கரெக்டாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் விசா எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, உங்களோட ஸ்டேட்டஸ் ஹரூப்பில் இருக்குது, ஓவர் ஸ்டே போன்ற இருந்தீங்கன்னா அதிகாரிகள் உங்களை அரெஸ்ட் செய்யலாம், இல்லாட்டி செல்ஃப் டிபோர்டேஷன் ப்ராசஸ்க்கு அனுப்பலாம். இந்த சிஸ்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுனா, அதாவது சட்டப்படி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் உங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்பணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட அப்சர் இல்லை கிவா வெப்சைட்டில் இகாமா விசா ஸ்டேட்டஸை செக் பண்ணுங்கள். இதற்கு நீங்கள் எலிஜிபிள்னு காமிச்சிச்சுன்னா அருகிலுள்ள ஜவாதாத் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா அங்கே ஃபைனல் எக்ஸிட் இல்லாட்டி செல்ஃப் டிபோர்டேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கும்போது உங்களுடைய பாஸ்போர்ட், இகாமா காப்பி, ஃப்ளைட் டிக்கெட் போன்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும். அப்ரூவல் வந்த பிறகு நீங்கள் சட்டப்படி சவுதி அரேபியாவிலேருந்து விமானம் வழியாக உங்கள் நாட்டுக்கு செல்ல முடியும். இந்த ப்ராசஸில் உங்களுக்கு ஃபைன் கம்மியாக இருக்கும், சட்ட ரீதியான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த சிஸ்டத்தில் வெளிநாட்டார் என்ன மாதிரிலாம் தப்பு செய்யக்கூடாதுன்னா, உங்கள் ஸ்டேட்டஸ் ஹரூபில் இருந்துச்சுன்னா அதை மறைச்சி செல்ஃப் டிபோர்டேஷன் செய்ய முயற்சிக்காதீங்க. ஏஜென்ட்டில் போய் போலி பேப்பர்ஸ் எடுக்காதீங்க. உங்களுடைய பாஸ்போர்ட், இகாமா, டிக்கெட் போன்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்க மறக்காதீங்க. ஏர்போர்ட்டில் போகிறதுக்கு முன்னாடி உங்களோட அப்டேட் சரியாக இருக்கிறதான்ட்டு கிவா பிளாட்ஃபார்ம் இல்லை அப்சர்வில் வெரிஃபை பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் சட்டவிரோதமாக ஈடுபட்டீங்கன்னா உங்களை கைது பண்ணுவாங்க, இல்லை ஃபைன் போடுவாங்க. ஆனால் இப்போ தானாக நாடு திரும்பும் வாய்ப்பை கொடுக்குறாங்க. விமான நிலையங்கள்லையும் இதுக்கு முன்னாடி மேனுவலாக செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஏஐ ஆட்டோ ஸ்கேன் யூஸ் பண்ணுறதுனால இமிடியேட்டாக ரிசல்ட் கிடைக்கும். எக்ஸிட் ப்ராசஸ்க்கு முன்னாடி போலீஸோட அப்ரூவல் தேவை. இப்போ ஆன்லைன் அப்ரூவல் இருந்தாலே போதும். இதுக்கு முன்னாடி ஃபைன் அதிகமாக போட்டாங்க, இப்போ ஃபைன் குறைவாகவும் மன்னிப்பும் கொடுக்குறாங்க.
வெளிநாட்டவர் இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, உங்களோட இகாமா எக்ஸ்பைரி டேட், ஹரூப் ஸ்டேட்டஸை மாதத்துக்கு ஒரு முறை செக் பண்ணுங்கள். உங்கள் எம்ப்ளாயர் சட்டப்படி ரினியூவல் பண்ணுறாரான்றதை செக் பண்ணுங்கள். அப்சர் இல்லை கிவா பிளாட்ஃபார்மில் டேட்டாவை அப்டேட்டாக வச்சுருங்க. எந்த ஏஜென்ட்டுக்கும் பணம் கொடுக்காதீங்க. செல்ஃப் டிபோர்டேஷன் செய்ய நினச்சிங்கன்னா சட்டப்படி மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.